வணக்கம். ஒவ்வொரு மாதமும் கடம்பவன வாசினி அன்னை மீனாட்சி நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய நாளாக பௌர்ணமி நாள் அமையும். இந்த மாதம் ஆடி மாதத்தில் பௌர்ணமியும் வரலட்சுமி நோன்பும் இணைஞ்சு வந்திருக்கிறதுனால வாசினி பாப்பாவுக்கு இன்னைக்கு சிறப்பு அலங்காரமாக தாயாருடைய அலங்காரம், மகாலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு.
வழக்கம் போல முழு முதற் கடவுள் விநாயக பெருமானுடைய வழிபாடிலிருந்து தொடங்கப்பட்டது. பருப்பு பாயசம், உளுந்து வடை, மிளகு போட்டு அரைச்சது, பழங்கள் அப்படின்னு மகாலட்சுமி தாயாருக்கு நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுருந்தேன். மடி நிறைய மங்கள பொருட்கள் தாயாருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். கலசத்தில் தாயாரை எழுந்தருளை பண்ணி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மாலையெல்லாம் சாத்தப்பட்டிருக்கு. இந்த மரப்பாச்சி பொம்மைகள் சமீபத்தில் நான் அலங்காரத்துக்காக கொடுத்துருந்தேன். போன வருஷம் வாங்கினது இந்த முறை தான் அலங்காரம் செய்யப்பட்டு வந்திருக்கு. அதனால் நான் ஜோடியாக இருக்கக்கூடிய பொம்மைகளை வச்சுருந்தேன். தாயார் அலங்காரத்தில் வாசினி பாப்பாவை பார்க்குறது எனக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மனசு அப்படியே பூரிச்சு போனது. நம்ம வீட்டு பெண் குழந்தைகளுக்கு எப்படி கிருஷ்ணர், ராதை, ஆண்டாள்னு எல்லா விதமான தெய்வ ஸ்வரூப அலங்காரங்களையும் செஞ்சு பார்ப்போமோ அந்த மாதிரி தான் வாசினிக்கு மகாலட்சுமி தாயார் அலங்காரம் ரொம்ப பொருத்தமாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. கண் நிறைய பார்த்துக்கிட்டே இருந்தேன். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது வள்ளுவருடைய கூற்று. எல்லா ஐஸ்வர்யங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியப்படுது. இந்த பூலோகத்து வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடியவளாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறதுனால இந்த வரலட்சுமி பூஜையின் பலன்கள் சகல ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைச்சி மக்கள் சுபிட்சமாக வாழணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.